பொது இடங்களில் அசுத்தம் செய்பவர்கள் மீது அபராதம் விதிக்கும் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று நீதியரசர் நக்கீரன் தெரிவித்துள்ளார். அரிமா சங்கம் சென்னை மற்றும் இண்டு சிபோரஸ் கப்பல் பயிற்சி அகாடமி இணைந்து நடத்தும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை பெசன்ட் நகரில் உள்ள எலியன்ஸ் கடற்கரையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நீதியரசர் நக்கீரன், சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் சிவகுமார் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் அரிமா சங்கத்தைச் சேர்ந்த தலைவர் அஜய் கிஷோர், செயலாளர் மோகன் மற்றும் மணிலால் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு கடற்கரையில் உள்ள குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் அரிமா சங்கம் சார்பாக முழு உடல் பரிசோதனை மற்றும் இரத்த தான முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் பொதுமக்கள், தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கடற்கரையில் இருக்கும் குப்பைகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு நீதியரசர் நக்கீரன் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் சிவகுமார் ஆகியோர் சான்றிதழ்கள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கி பாராட்டினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நீதியரசர் நக்கீரன், தற்போது நடந்து முடிந்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது ஒரு இயக்கமாக நடைபெற்றுள்ளது. ஆனால் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் நாம் இருக்கும் இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் விழிப்புணர்வு என்பது நம் மக்களிடையே போதிய அளவு இல்லாமல் இருக்கிறது, இதுவே என்னுடைய கருத்தாக இருக்கிறது என்று தெரிவித்த அவர், ஒருவர் குப்பை போட்டால் அதற்கு அபராதம் விதிக்கப்படும் என்ற சரியான சட்டம் கூட இங்கு இல்லை. பொது இடங்களில் குப்பை போட்டாலோ அந்த இடத்தை அசுத்தம் செய்தாலோ அல்லது எச்சில் துப்பினாலோ அதற்கு அபராதமும் தண்டனையும் உண்டு என்று சட்டம் போட்டால்தான் நம் நாடு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
மட்டுமல்லாமல் ஒருத்தர் குப்பை போட்டா அவருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்பதற்கு கூட சரியான சட்டங்கள் இல்லை என்பதும், குப்பை போட்டாலோ இல்லை அந்த இடத்தை அசுத்தம் செய்தாலோ இல்லை எச்சில் துப்பினாலோ அவர்களுக்கு நிச்சயமாக அபராதம் உண்டு, தண்டனை உண்டு என்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டால்தான் நமது நாடு இன்னும் மிக விரைவாக ஒரு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த அமைப்பின் மூலமாகவும் இந்த லயன்ஸ் கிளப் மூலமாகவும் அதை தெரிவிப்பதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பளித்தது.